இன்னைக்கு கரூர் சம்பவம் தொடர்பாக கிட்டத்தட்ட சென்னை மதுரை கிளை, ஹைகோர்ட் மதுரை கிளைன்னு கிட்டத்தட்ட 9 வழக்கு விவாதிக்கப்பட்டுச்சு. அதில் 7 பொது நல வழக்கு, மற்றதுமே வந்து டிவிகே சார்பில் கொடுத்த வழக்கு, அதாவது ஆதவ் அர்ஜுனா குறித்த பதிவு செய்யப்பட்ட வழக்காகட்டும், அப்புறம் Bussy Anand, அப்புறம் நிர்மல்குமாரோட முன்ஜாமீன் வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு சைடு போயிட்டு இருந்துச்சு. இது இல்லாமல் சென்னை வில்லிவாக்கத்தை சேர்ந்த அந்த பொதுநல வழக்கு கூட இதை ஆட் பண்ணிக்கலாம். சென்னை வில்லிவாக்கத்தை சேர்ந்த ஒரு நபர் வந்து இந்த மாதிரி ரோட் ஷோக்களுக்கெல்லாம் வந்து வழிமுறைகளை வந்து வகுக்கணும், அப்படி வழிமுறைகளை வகுக்காம இந்த ரோட் ஷோக்களுக்கெல்லாம் அனுமதி கொடுக்கக்கூடாது, அதை தடை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு கொடுத்தார். ஸோ எல்லாமே இன்னைக்கு விவாதத்துக்கு வந்துச்சு. ஸோ இந்த விவாதத்துல நீதிபதிகள் வந்து கடுமையான சொற்களை பயன்படுத்தி கடுமையா வந்து டிவிகேவையும் டிவிகே சார்ந்தவங்களையும் முக்கியமா குறிப்பா விஜய் அவர்களையுமே வந்து பயங்கரமான தங்களோட கோபத்தை வெளிப்படுத்தினாங்கன்னே சொல்லலாம். நீதிமன்றம் கடுமையான கோபத்தை வெளிப்படுத்தியிருக்கு, பல்வேறு கேள்விகளை முன் வச்சிருக்கு, சில கருத்துகளையுமே சொல்லியிருக்காங்க. இன்னும் சொல்லப்போனா உதாரணத்துக்கு சொல்லப்போனா தலைமை பண்பே கிடையாது அப்படின்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாத்தையுமே ஒவ்வொன்றா பார்ப்போம், டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ இன்னைக்கு பல்வேறு கேள்விகளையும் பல கருத்துக்களையுமே நீதிமன்றம் சொல்லியிருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் சொன்ன சில கருத்துக்களையும் சில கேள்விகளையும் ஷார்ட்டாக ஃபர்ஸ்ட் சொல்கிறேன், அதுக்கப்புறம் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஃபர்ஸ்ட்டு ரொம்ப முக்கியமாக நீதிபதி எழுப்பியிருக்கிற ஒரு கருத்து என்ன அப்படின்னா, விஜயோட பரப்புரை வாகனத்தை நீங்கள் பறிமுதல் செய்திருக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லுது. அந்த விஷுவல்ஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த விஷுவல்ஸ் அடிப்படையாக வச்சு 2 பைக் வந்து அந்த பஸ்ஸில் டயருக்கு கீழே விழுற மாதிரி வரும். ஸோ அதை மேற்கோள் காட்டி அப்படி சொல்றாங்க. அதுக்கப்புறம் தலைமறைவாவது ஏற்கத்தக்கதே அல்ல அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஒரு கட்டுப்படுத்தப்படாத கலவரம் போல் இது நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களுக்கு அரசு வந்து கருணை காட்டுதா, நீதிமன்றம் ஏதாவது சொல்லணும்னு எதிர்பார்க்குறீங்களா அப்படின்ற மாதிரியான ஒரு காட்டமான கேள்வியை முன் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தொண்டர்கள் பின்தொடர்பவர்களை கைவிட்டு தலைவர் முதல் அனைவரும் வந்து மறைஞ்சிட்டாங்க, அந்த ஸ்பாட்லேயே இல்லை அப்படின்ற மாதிரியான கருத்தை சொல்லியிருக்காங்க. தவெகவுக்கு குறைந்தபட்ச பொறுப்பு கூட இல்லை அப்படின்ற மாதிரி மிக கடுமையா பேசியிருக்காங்க. இன்னும் குறிப்பா சொல்லணும்னா என்ன மாதிரியான கட்சி இது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கரூர் சம்பவம் முழுக்க முழுக்க மேன் மேடு டிசாஸ்டர், மனிதனே ஏற்படுத்திய ஒரு விபத்து அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் எந்த தருணத்துல சொன்னாங்க அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். இப்போ நான் சொன்ன எல்லா கருத்துமே வந்து எல்லா கருத்தும் கேள்விகளுமே வந்து வில்லிவாக்கத்தை சேர்ந்த PH Dinesh அப்படின்றவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செஞ்சிருக்காரு. என்ன வழக்கு அப்படின்னா, அரசியல் கட்சிகளோட ரோட் ஷோக்களுக்கு வழிகாட்டு நெறிமுறைகளை வகுக்கணும், அப்படி வகுக்காத வர இந்த ரோட் ஷோக்களுக்கெல்லாம் அனுமதி கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொதுநல வழக்கு தாக்கல் பண்ணியிருந்தாரு. அந்த வழக்குக்கு கீழே தான் உயர்நீதிமன்றம் இவ்வளோ விஷயத்த சொல்லியிருக்கு. ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சம்பவம் நடந்து ஒரு வார காலமாயிடுச்சு அப்படின்றத சுட்டி காட்டி வழக்கை விசாரிக்க வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையில நாமக்கல் எஸ்பி அடங்கிய சிறப்பு புலனாய்வு குழுவை நியமிச்சு உத்தரவிட்டிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாம இந்த கேஸ் தொடர்பான எல்லா ஆவணங்களையும் உடனடியாக சிறப்பு புலனாய்வு குழு வசம் ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லி கரூர் போலீசாருக்கு உத்தரவிட்ட நீதிபதி இந்த கேஸை முடிச்சு வச்சுட்டாங்க. ஸோ கேஸ் முடிஞ்சிருச்சு. இதுல நடத்தப்பட்ட சொன்ன கருத்துக்கள் இருக்கு இல்லையா, நான் ஆரம்பத்துலேயும் சொல்லிக்கிட்டு இருக்கிறது அதுதான். ரொம்ப ஒரு காட்டமா பல கேள்விகளை முன் வச்சிருக்காங்க. அந்த கேள்விகள் என்னென்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இந்த கேஸ் வந்து நீதிபதி செந்தில்குமார் அவர்களோட முன் விசாரணைக்கு வந்துச்சு. தமிழக அரசு தரப்புல ஆஜரான கூடுதல் தலைமை வழக்கறிஞர் ஜே ரவீந்திரன் வழிகாட்டு நெறிமுறைகள் வகுக்கும் வரை எந்த கட்சிக்கும் பேரணி செல்ல அனுமதி வழங்கப்படாது அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்ற மதுரை அமர்விலே வந்து இதை சொல்லிட்டாங்க அப்படின்ற மாதிரி குறிப்பிடுறார். அந்த சம்பவம் தொடர்பாக பல்வேறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு தவெக கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன், நகர செயலாளர் பவுன்ராஜ் ஆகியோர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. பொதுச் செயலாளர் Bussy Anand, துணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் ஆகியோர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் முன்ஜாமீன் கேட்டிருக்காங்க, புலன் விசாரணை நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி காவல்துறை தரப்புல ஆஜரான தலைமை குற்றவியல் அட்வொகேட், அதாவது ஹசன் முகமது ஜின்னா வந்து விளக்கம் அளிச்சார். ஸோ இதுக்கப்புறம் நீதிபதி வந்து இந்த சம்பவத்துல பலியானவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு பேச தொடங்கினாங்க. அதுக்கப்புறம் வீடியோக்களை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மனவேதனையா இருக்கு அப்படின்னு குறிப்பிட்ட நீதிபதி செந்தில்குமார், 2 பேர் மட்டுமே கைது செய்யப்பட்டிருக்காங்க, வேற என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க, ரொம்ப ரொம்ப ஆரம்ப கட்டத்துல அந்த வழக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப காட்டமாவே அரசோட நடவடிக்கைக்கு அதிருப்தி தெரிவிச்சாரு ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் காவல்துறை கண்மூடிக்கிட்டு இருக்க முடியாது, முதல்வர், எதிர்கட்சி தலைவர் என எல்லாருமே வந்து சம்பவ இடத்துக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொன்ன நீதிபதி வந்து நடிகர் விஜய் பயணித்த பேருந்து மோதி விபத்து ஏற்பட்டதாக வீடியோக்கள் வெளியாகி இருக்கு அப்படின்னு சுட்டி காட்டுறாங்க. அந்த பஸ் வரும்போது நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி அந்த 2 பைக் வந்து மோதுற மாதிரியும் டயருக்கு கீழே அந்த பைக் போற மாதிரியான காட்சிகள்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ அதை சுட்டி காட்டின நீதிபதி வந்து அந்த விபத்து தொடர்பா வழக்கு பதிவு செய்யப்பட்டதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வழக்கு பதிய என்ன தடை, எதனால நீங்க வழக்கு பதிவு செய்யல, அதை அந்த வழக்கு பதிவு செய்யாம இருக்க உங்களுக்கு என்ன தடையா இருக்கு அப்படின்னு கேள்வி எழுப்புறாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமா என்ன கேட்குறாங்கன்னா, காவல்துறை வந்து தனது கைகளை கழுவி விட்டதா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த அரசு நோக்கியும் காவல்துறை தரப்பை நோக்கியும் நீதிபதி கேட்டது என்ன கேள்வியா இருக்குன்னா, இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களுக்கு நீங்க எதுவும் கருணை காட்டுறீங்களா அப்படின்ற கேள்வியை முன்வைக்கிறாங்க. நீங்க அந்த வீடியோவை பார்த்ததுமே இல்லை அது சம்பவம் நடந்ததுமே நீங்க வந்து கண்டிப்பா வழக்கு பதிவு செஞ்சிருக்கணும் இல்லையா, அது செய்யலை அப்படின்னா மக்களுக்கு எப்படி உங்கள் மீது நம்பிக்கை வரும் போலீஸ் மேல அப்படின்ற கேள்வியை முன்வைக்கிறாங்க. இதை கேட்டதுக்கு அப்புறம் நீதிபதி என்ன சொன்னாங்க அப்படின்னா, உடனே வழக்கு பதிவு செஞ்சு பிரச்சார வாகனத்தை பறிமுதல் செஞ்சிருக்க வேண்டாமா? இந்த விஷயத்துல வந்து நீதிமன்றம் வந்து கண்மூடி வேடிக்கை பார்த்து கொண்டிருக்காது, கண்மூடிக்கிட்டு இருக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அந்த பிரச்சார வாகனத்தை நீங்க வந்து பறிமுதல் பண்ணியிருக்கணும் அப்படின்னே சொல்றாங்க. ஸோ இதுக்கு பதில் சொன்ன அரசு கூடுதல் தலைமை வழக்கறிஞர் வந்து டிவிகே கேட்ட, அதாவது தமிழக வெற்றி கழகம் கேட்ட இடத்தை தான் கொடுத்தோம், அது மட்டும் இல்லாமல் 11 நிபந்தனைகளோட கொடுத்தோம், அதுல 2 நிபந்தனைகளை மட்டும் தான் அவங்க ஃபாலோ பண்ணியிருக்காங்க, வேற எதையுமே அவங்க ஃபாலோ பண்ணல. அது மட்டும் இல்லாமல் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியுமே அங்கே வந்து மீட்டிங் நடத்தினாரு. அதுலேயும் குறிப்பா தவெக நிகழ்ச்சிக்கு 559 போலீசார் பாதுகாப்பு பணிக்கு அமர்த்தப்பட்டாங்க. ஸோ அரசு மேல நீங்க குறை சொல்றது எளிது, டிசம்பர் மாதம் திட்டமிடப்பட்ட நிகழ்ச்சி திடீர்னு செப்டம்பருக்கு மாற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி விளக்கம் அளிக்கிறார். இதுக்கு பதிலளித்த நீதிபதி வந்து உங்களோட பொறுப்பை வந்து தட்டி கழிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ இங்க நடந்த சம்பவம், கரூர்ல நடந்த சம்பவம் மனிதர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு பேரழிவு அப்படின்னு சொல்றாரு. அதாவது நான் ஆல்ரெடி சொன்னேன் மேன்மேட் டிசாஸ்டர் அப்படின்னு. ஸோ அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து நீதிமன்றம் வந்து கண்மூடி வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காது அப்படின்னு காட்டமா பதில் சொல்றாங்க. அதுக்கப்புறம் நீதிபதி சொன்ன விஷயங்கள் இருக்கு இல்லையா, உண்மையிலே வந்து கடும் கோபத்தோட வெளிப்பாடுன்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா அவங்க சொன்னதை நான் குறிப்பிடுறேன். பெண்கள், குழந்தைகள் பலியான நிலையில் கட்சி தொண்டர்களை, ரசிகர்களை பொறுப்பற்ற முறையில் கைவிட்டு விட்டு ஓடிய தவெக தலைவர் விஜய் உள்ளிட்ட நிர்வாகிகளுக்கு தலைமை பண்பு இல்லை அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் சம்பவத்துக்கு பொறுப்பேற்கவும் இல்லை அப்படின்னு சொல்லி கண்டனம் தெரிவித்த நீதிபதிகள் வந்து சம்பவம் நடந்து ஒரு வார காலமானதை சுட்டிக்காட்டி வழக்கை விசாரிக்க வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையில் நாமக்கல் எஸ்பி அடங்கிய சிறப்பு புலனாய்வு குழுவை நியமிச்சு உத்தரவிட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த வழக்கு தொடர்பான ஆவணங்களை உடனே வந்து சிறப்பு புலனாய்வு குழுவிட்ட நீங்க சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி கரூர் மாவட்ட காவல்துறைக்கு நீதிபதி உத்தரவிட்டிருக்காரு. ஸோ இது ஒரு அதுக்கப்புறம் உத்தரவிட்டு அந்த கேஸை முடிச்சு வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு கேஸ் என்னன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா மீது உள்ள ஒரு கேஸ். ஆல்ரெடி அவரோட பதிவு பார்த்துருப்பீங்க. அதை தொடர்ந்து அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதுக்கு நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு அப்படின்னா, சட்டத்துக்கு அப்பாற்பட்டவரா ஆதவ், ஆதவோட பதிவு வந்து ரொம்ப ஆபத்தானது, ஸோ அவரோட பின்புலம் என்ன அப்படின்றத விசாரிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் முறைப்படி வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட அவர் மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற ரீதியில தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒரு கேஸ், இதுல இப்படி சொல்லியிருக்காங்க. இன்னொரு கேஸ் என்ன அப்படின்னா Bussy Anand Nirmalkumar முன்ஜாமீன் கேட்ட கேஸ். இந்த முன்ஜாமீன் கேஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா மதியமே போச்சு. அப்புறம் ஒரு ஈவினிங் டைம்ல, அதாவது ஒரு 4 மணி அந்த டைம்ல விவாதம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தீர்ப்பு கொடுக்கறதுக்கு முன்னாடி அதை ஒத்தி வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் சின்ன பிரேக்குக்கு அப்புறம் தீர்ப்பு கொடுக்க வந்தாங்க. அப்ப என்ன சொன்னாங்க அப்படின்னா, சென்னையில இந்த சம்பவம் தொடர்பாக சிறப்பு புலனாய்வு குழு அமைச்சிருக்காங்க. ஸோ அவங்க தான் விசாரிக்க போறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கேஸ் முதல் கட்ட விசாரணையில தான் இருக்கு, ரொம்ப ஆரம்ப கட்ட நிலையில தான் இருக்கு. ஸோ அதனால எந்த விதத்திலையும் வந்து முன்ஜாமீன் வழங்க முடியாது அப்படின்னு சொல்லி முன்ஜாமீன் கேட்ட மனுவை தள்ளுபடி பண்ணியிருக்காங்க நீதிமன்றம். அதாவது மதுரை கிளை நீதிமன்றம் வந்து புஸ்ஸி ஆனந்த் நிர்மல்குமார் கேட்ட முன்ஜாமீனை தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி சிபிஐக்கு இந்த கேஸை மாற்றணும் அப்படின்ற கேஸும் தவெகக்கு அகெயின்ஸ்டா தான் முடிஞ்சுச்சு அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஸோ இன்னைக்கு நடந்த மற்ற வழக்குகளாகட்டும், மற்ற வழக்கு விவாதங்களாகட்டும், அந்த புஸ்ஸி ஆனந்த் முன்ஜாமீன் மனுவாகட்டும், நிர்மல்குமார் முன்ஜாமீன் மனுவாகட்டும் தள்ளுபடி செஞ்சிருக்காங்க. ஸோ புஸ்ஸி ஆனந்த் கைது செய்யப்படலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஏன் விஜய் மீதே கூட நடவடிக்கை எடுக்கப்படலாம் அப்படின்னு சொல்றாங்க. பட் இப்போ வரைக்கும் விஜய் மீது நடவடிக்கை எடுப்பாங்களா அப்படின்றது கேள்விக்குறிதான். ஏன்னா அது அரசியல் ரீதியா பேசப்படுது, அப்படி போகலாம்னு சொல்லப்படுது. பட் நமக்கு அரசியல் ரீதியா தேவையில்லை. ஸோ இந்த சம்பவம் ஒட்டி நீதிமன்றம் சொன்ன விஷயங்கள் இன்னைக்கு இதுதான். ஸோ வரக்கூடிய நாட்கள்ல இன்னும் நடக்கக்கூடிய வழக்குகள், அது குறித்த விவாதங்கள் என்னவா இருக்கு அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம்.